ஒரு அடிமை இருக்கிறாங்க, அ அல்லது ஒரு விசுவாசமான வேலைக்காரர்களே இருக்கிறாங்கன்னா கூட, நைட் பன்னெண்டு மணிக்கு ஒரு இடத்துக்கு போனாலும் அவங்க வந்து முகத்த காட்ட மாட்டாங்க. டக்குன்னு கிளம்பி சரி வாங்க போலாம் அப்படின்னுவாங்க.
<unintelligible> ம்.
அப்படி இருக்கணுன்ற. இதுதான் பெரிய விஷயம்.
ம்.
இப்ப நாம எந்த அளவுக்கு அடிமையா இருக்க கத்துக்கிறோமோ, இதை வைத்து தான் இனி எப்பவுமே அடிமையா இருக்க மாட்டோம் யாருக்குமே.
ம்.
இப்ப அசந்துட்டோம்னா அங்க மாட்டிக்குவோம்.
ஆமா. <chuckles>
அதுல கவனம் கொடுக்கணும்.
இப்ப அடிமையா இருக்கிறதா நாளைக்கு நமக்கு பஞ்சபூதங்களும் நமக்கு அடிமையாகுது.
ஆ.
நம்ம உடம்பும் அதுதான், வெளியில இருக்கிறதும் அதுதான்.
கரெக்ட்டு.
நமக்கு அடிமையாகுது.
அதுவும் இருக்கப்போது சொர்க்கத்திலும் அ நம்ம தான் எஜமானர், அதுக்கப்புறமும் எஜமானர். தொடர்ந்து எஜமானர் தான். ஆனா இந்த ஒரு தடவ அடிமையா இருக்கணும்.
கொஞ்ச காலம் தான் அதுவும். <chuckles> இன்னும் ஒரு பன்னெண்டு வருஷம்.
ம். கரெக்ட்டு. இப்ப அடிமையா இல்லாததுக்கு தண்டனை, கல்பம் ஃபுல்லா அடிமையா இருக்கிற மாரி ஆயிடும்.
ம்.
அது எவ்வளோ பெரிய கொடுமை அது.
ஆமா. ம்.
சோ எப்படி வந்து மிஷின் மூலமாக ஒரு முழு ஃபேக்டரியும் நடக்குது. இல்ல ஒரு சோடா பாட்டிலு அ தயாரி-
ம்.